அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பி அல் ஃபைஸீன் இப்ரித்துல்லா அம்மாபாத். அன்பார்ந்த மோமின்களே, நாளை புனிதமான வெள்ளிக்கிழமை. நாளை வெள்ளிக்கிழமையில் ஜுமாவுக்கு முன்னதாக நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் நீங்கள் ஓதினால், அதன்பின் உங்களுடைய தேவைகளை ஆசைகளை முன்வைத்து நீங்கள் ரப்பிடம் துவா செய்தால் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் உறுதியான விஷயமாகும். உங்களுடைய அந்த தேவை, உங்களுடைய அந்த ஆசையை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான். அன்பார்ந்த மோமின்களே, புனிதமான ஒரு வெள்ளிக்கிழமையில் நாம் நுழையப் போகிறோம். எந்த ஒரு காரணம் கொண்டும் இந்த ஒரு தினத்தை நாம் வீண் செய்து நஷ்டமடைந்து விடக்கூடாது. புனித இஸ்லாம் மதிப்பு கொடுக்க வேண்டும், சிறப்பு கொடுக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்த ஒரு தினமாகும் இந்த வெள்ளிக்கிழமை. துவாவுக்கு ஹிஜாபத் இருக்கக்கூடிய ஒரு தினமாகும் இந்த வெள்ளிக்கிழமையும் நாம் இருக்கக்கூடிய இந்த இரவும். என்றைக்குமே வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனை பார்க்கும்போது அதிகமான கஷ்டங்கள், அதிகமான வேதனைகள், அதிகமான துக்கங்கள், அதிகமான கண்ணீர்களை பற்றி கூறி அவர்கள் துவா செய்ய சொல்வதுண்டு. அவர்கள் எல்லாருமே இந்த ஒரு காரியத்தை செய்யும் போது நாளை புனிதமான வெள்ளிக்கிழமையில் நான் உறுதி செய்து கூறுகிறேன், அல்லாஹு தாலா உங்களுடைய அந்த தேவையை பூர்த்தி செய்து தருவான். வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், பரக்கத்தும் ரஹமத்தும் நிறைந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வாழ முடியும். காரணம், அந்த அளவிற்கு மகத்தான ஒரு திக்ரையாகும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள போறேன். அதனாலே நாளை வெள்ளிக்கிழமை ஜுமாவுக்கு முன்னதாக குறைந்த நேரத்தில் ஒரே அமர்விலிருந்து நமக்கு இதை ஓதி முடித்துவிட முடியும். அல்லாஹு தாலா அதற்கு தௌஃபீக் புரிவானாக. ஆமீன். இந்த திக்ருடைய பரக்கத்து கொண்டு அல்லாஹு தாலா நமது ஹயரான தேவைகளை பூர்த்தி செய்து தருவானாக. நமது வாழ்க்கையில் உள்ள எல்லா கவலைகளையும் அல்லாஹு தாலா போக்கி தருவானாக. நமது எல்லா அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. நல்ல ஆஃபியத்துள்ள, ஆரோக்கியமுள்ள, நோய்கள் இல்லாத சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அல்லாஹு தாலா நமக்கு வழங்குவானாக. நாம் ஒவ்வொருவரையும் அல்லாஹு தாலா அவனுடைய புனிதமான சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பார்ந்த மூமின்களே, மகான்கள் ஒரு சிறந்த அமலாக நமக்கு கற்றுத்தந்த, நமது எந்த ஒரு தேவையும் நடந்து கிடைக்க நாம் செய்ய வேண்டிய ஒரு அமல் என்று நமக்கு கற்றுத்தந்த ஒரு அமலை தான் நான் பகிர்ந்து கொள்கிறேன். மகான்கள் உறுதி செய்து கூறுகிறாங்க, புனிதமான வெள்ளிக்கிழமையில் இந்த திக்ர இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதினால் உங்கள் மனதில் உள்ள அந்த தேவைகள் நடந்து கிடைக்கும் என்று உறுதி செய்து கூறிய ஒரு அமல். உங்களுடைய துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கும், உங்களுடைய துவாவை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான் என்று நமக்கு கற்றுத்தந்த ஒரு திக்ர்.
இன்னும் மகான்கள் நமக்கு கற்றுத்தருகிறாங்க, ஒரு மூமினான மனிதன் வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு திக்ரை இந்த எண்ணிக்கையில் ஓதி துவா செய்யும் போது அவனுக்கு அசருக்கு முன்னதாகவே இனிய செய்தி அவனுடைய காதுகளில் வந்து சேரும் என்று. இந்த ஒரு திக்ரை ஓதவும் அதை நமது வாழ்க்கையில் வழக்கமாக்கவும் இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. இந்த திக்ருடைய பரக்கத்து கொண்டு நமது ஹயரான தேவைகளை நமது ரப்பு பூர்த்தி செய்து தருவானாக. வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் வழங்குவானாக. ஆமீன். அன்பார்ந்த மூமின்களே, நமது இந்த வாழ்க்கை என்பது அல்லாஹு தாலா நமக்கு தந்த ஒரு அருட்கொடையாகும். அதே நேரத்தில் நமக்கு தந்த இந்த அருட்கொடையில் நாம் வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையில் நமக்கு அதிகமான கவலைகள் இருக்கும், அதிகமான கஷ்டங்கள் இருக்கும், அதிகமான வேதனைகள் இருக்கும், அதிகமான தேவைகள் இருக்கும். அப்படி சுகமும் சந்தோஷமும் துக்கமும் சேர்ந்த ஒரு வாழ்க்கை தான் அல்லாஹு தாலா இந்த துனியாவில் நமக்கு வழங்கியிருக்கின்றான். ஆனால் நாம் ஒவ்வொருவருமே ஆசைப்படுவது துக்கங்கள் இல்லாத, வேதனைகள் இல்லாத, நமது ஆசைகளெல்லாம் நடந்து கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கையை தான் நாம் ஒவ்வொருவருமே ஆசைப்படுகின்றோம். ஆனால் அது பலருக்கும் கிடைப்பதில்லை. பலரும் ஆசைப்படுவது போல அல்ல அவர்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருப்பது. காரணம், நாம் நினைத்த எந்த ஒரு காரியமும் நாம் நினைத்ததை போல் அது நடப்பது கிடையாது. நாம் அதற்கு வேண்டி பல முயற்சிகளை நாம் செய்கிறோம், அதற்கு வேண்டி நாம் உழைக்கின்றோம். ஆனாலும் நாம் நினைத்ததைப் போல நமது காரியங்கள் நமக்கு நடந்து கிடைப்பது கிடையாது. அன்பார்ந்த மோமின்களே, நாம் நினைப்பதைப் போல் எந்த ஒரு காரியமும் நடந்துவிடாது. எந்த ஒரு காரியமும் அல்லாஹு தாலாவின் விதிப்படி, அல்லாஹு தாலாவின் கலா ஆக அது நடந்து கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் மோமின்களை, இறைவனுடைய விதியை நமது துவா மூலமாக அதை நமக்கு மாற்றி அமைக்க முடியும். நமது பல காரியங்கள், பல தேவைகள் இறைவன் நமக்கு தர நினைக்காவிட்டாலும் நாம் துவா செய்யும் போது அந்த துவாவின் காரணமாக அல்லாஹு தாலா அந்த காரியங்களை தருவதற்கு அவன் நினைப்பான். அதே போலவே நிறைய கவலைகள் உள்ளவர்கள் இருப்பாங்க, நிறைய நோய்களால் பாதித்தவங்க இருப்பாங்க, கடன்கள் கொண்டு சிரமப்படுகின்றவங்க இருப்பாங்க, கல்யாணம் சரியாகாமல் இருப்பாங்க, சொந்தமாக ஒரு இடம் என்பது இல்லை, குழந்தை என்பது இல்லை, ஒரு வேலை என்பது இல்லை, அன்றாட செலவிற்கே கையில் பணம் என்பது இல்லை. அதிக கவலைகள், அதிக வேதனைகள், எல்லா நாட்களும் டென்ஷனோடு வாழ்கின்றோம். எந்த ஒரு சமாதானமும் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. இப்படி வெவ்வேறு காரணங்களை கொண்டு வாழ்க்கை வெறுத்து விட்டு வாழக்கூடியவங்க எவ்வளோ பேர் உண்டு. அன்பார்ந்த மூமின்களே, இப்படி வேதனையோடு வாழ்கின்றவங்க, கவலையோடு வாழ்கின்றவங்க, நான் சொல்லித்தரக்கூடிய இந்த திக்ரை இந்த எண்ணிக்கையில் நாளை புனிதமான வெள்ளிக்கிழமையில் ஜுமாவுக்கு முன்னதாக ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் உறுதியாகும், உறுதியான விஷயமாகும். உங்களுடைய அந்த கவலை என்பது விலகி கிடைக்கும். அல்லாஹு தாலா உங்களுடைய விதியை உங்களுக்கு பிடித்தது போல், நீங்கள் நினைத்ததைப் போல் இறைவன் உங்களுக்கு அதை மாற்றி தருவான். காரணம், இறைவனுடைய புனிதமான பொக்கிஷமான திருமறை குரானில் உள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆயத்தாகும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள போறேன். இந்த ஆயத்தை நாம் ஓதுவதோடு ஓதும்போது நாம் கேட்பதை, நாம் நினைப்பதை அல்லாஹு தாலா நமக்கு பூர்த்தி செய்து தருவான். மூமின்களே, இந்த திக்ரை நீங்க ஓத வேண்டியது நாளை புனிதமான வெள்ளிக்கிழமையில் ஜுமாவுக்கு முன்னதாக எந்த நேரத்திலும் உங்களுக்கு இதை ஓதலாம். நாம் ஓத வேண்டிய எண்ணிக்கை வெறும் 129 தடவை நாம் ஓதினால் போதுமானது. நிமிடங்களில் நாம் நமக்கு இதை ஓதி முடித்து விடலாம். ஆனால் ஓதக்கூடிய நேரத்தில் அதே அமர்வில் இருந்து முழுவதுமாக இதை ஓதி பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு 20 தடவை, 50 தடவை சிறிது சிறிதாக ஓதி பூர்த்தி செய்யக்கூடாது. நமக்கொரு 3 நிமிடங்கள் போதுமானது ஒரே அமர்விலிருந்து இதை ஓதி பூர்த்தி செய்வதற்கு. சிலருக்கோ 3 நிமிடத்திலும் குறைவான நேரத்தில் இதை ஓதி முடித்துவிட முடியும். அந்த அளவிற்கு சின்ன திக்ராகும் இது. இன்னும் நீங்கள் கவனிக்க வேண்டியது, இந்த ஆயத்தை நீங்கள் ஓதும்போது உங்களுடைய எந்த தேவையோ, எந்த கவலையோ, எந்த விஷயமோ அதை நீங்கள் உங்களுடைய மனதில் கொண்டு வர வேண்டும். இறைவா, இந்த ஒரு அமல் செய்வதோடு என்னுடைய அந்த காரியம், என்னுடைய அந்த தேவை நடந்து கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையை, என்கிற ஒரு துவாவை உங்களுடைய மனதில் நீங்கள் கொண்டு வர வேண்டும். அதே போலவே நல்ல இஹ்லாஸோடு, நல்ல ஈமானோடு, நல்ல நம்பிக்கையோடு இந்த ஒரு அமலை நீங்கள் செய்ய வேண்டும். காரணம், நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு அமலை நல்ல ஈமானோடு, இறை நம்பிக்கையோடு, பாசிட்டிவ் மைண்டோடு நாம் செய்யும் போது கண்டிப்பாக அதற்கு நமக்கு பதில் கிடைக்கும். அது நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். இந்த விஷயம் மட்டுமல்ல, நமது வாழ்க்கையில் எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, நாம் அதை விருப்பத்தோடு, முழு மனதோடு, பாசிட்டிவோடு நாம் செய்யும்போது அதற்கு நமக்கு பதில் கிடைக்கும். இந்த ஒரு திக்ரை ஓதுவதால் அல்லாஹு தாலா என்னுடைய காரியத்தை நடத்தி தருவான் என்ற இறை நம்பிக்கையோடும் ஈமானோடும் முழு மனதோடும் நீங்கள் இந்த திக்ரை ஓத வேண்டும். இனி நான் சொல்ல வேண்டிய அந்த ஆயத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். திருமறை குரான்ல சூறாவான யாசீன் சூறாவில் 58வது ஆயத்து, எல்லாருக்குமே தெரிந்த ஆயத்தான எளிதான ஆயத்தான சலாமன் கவுலன் மின் ரப்பிர் ரஹீம், சலாமன் கவுலன் மின் ரப்பிர் ரஹீம், சலாமன் கவுலன் மின் ரப்பிர் ரஹீம். இந்த எளிதான ஆயத்தை தான் நாம் 129 தடவை நாம் ஓத வேண்டும். அதிக அதிக மகத்துவம் நிறைந்த, சக்தி நிறைந்த அற்புதமான ஒரு ஆயத்தாகும் இந்த ஒரு ஆயத்து. இந்த ஒரு ஆயத்தை புனிதமான வெள்ளிக்கிழமையில் யாரும் இல்லாத ஒரு தனி அறையிலிருந்து 129 தடவை ஈமானோடு இறை நம்பிக்கையோடு ஓதி நீங்கள் துவா செய்தால் அது எவ்வளவு பெரிய ஒரு ஆசையாக இருந்தாலும், அது ஹயரானதாக இருந்தால் அல்லாஹு தாலா உங்களுக்கு அதை பூர்த்தி செய்து தருவான். முன்னோர்கள், மகான்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு ரகசியமான ஒரு அமலாகும் இது. அன்பார்ந்த மூமின்களே, நாளை புனிதமான வெள்ளிக்கிழமையில் ஜுமாவுக்கு முன்னதாக 129 தடவை நான் சொல்லித்தந்த இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யுங்கள். இந்த திக்கருடைய பரக்கத்து கொண்டு நமது ஹயரான தேவைகளை, நமது ஆசைகளை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவானாக. நமது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை அல்லாஹு தாலா லேசாக்கி தருவானாக. இன்றைய மகத்தான இந்த ஒரு இரவுடைய பரக்கத்து கொண்டும் நாளை புனிதமான வெள்ளிக்கிழமையின் பரக்கத்து கொண்டும் அல்லாஹு தாலா நமக்கு பல அருட்கொடைகளை வழங்குவானாக. நோய்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் துக்கங்களிலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் விபத்திலிருந்தும் அல்லாஹு தாலா நம்மையும் நமக்கு வேண்டியவர்களையும் இறைவன் பாதுகாத்து கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்னும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.